இப்ப எல்லாம் பாத்துட்டீங்கன்னா, இப்ப எந்த போராட்டம் நடத்தினாலும் சரி, அந்த போராட்டத்திற்கு மாற்றா அவங்க பேசுறதை விட அவங்க அல்ல கையில விட்டு பேசுவாங்க. வன்னியரசு உண்மையிலேயே வன்னியரசு எல்லாம் ஜெயிக்காம போனது எவ்வளவு பெரிய நல்லதுன்னு பாருங்க. ஆமாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் நின்று ஜெயிக்காம போன விடுதலை சிறுத்தைகள்ல ஒரு ஆள் வன்னியரசு. நான் எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களே அவருக்கு ஓட்டு போடல. ஏன்னா நம்மளை விட பெரிய அடிமையா போயிருவாரு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாம அடிமையா இருக்கிறோம், வன்னியரசு ஜெயிச்சுட்டாருன்னா நம்மளை விட ஒரு அச்சாசலான அடிமையா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருவாரு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்குடைய தலைமைக்கு இவர் விடுதலை சிறுத்தையா இல்லது திராவிட முன்னேற்ற கழகமாங்கிற டவுட் வந்துடுன்னு தான் அந்த ஆளை ஜெயிக்க விடல. அப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அது ஒரு சாதி சார்ந்த அணுகுமுறை. ஒரு ஒரு மனிதனுடைய வாக்குல வார்த்தையில ஒரு நேர்மை இல்லாத ஒரு வார்த்தையை எப்படி பார்க்க முடியும்? அது வந்து நம்ம ரெண்டு பேரும் தெரிகிற மாதிரி பொய் சொன்னோம்னாலே அந்த ரெண்டு பேரையும் நம்மளால ஒன்னா பார்க்க முடியாது. ஐயோ நம்ம சொன்ன பொய் அவனுக்கு தெரிஞ்சிருமோ, அல்லது நம்ம சொன்ன பொய் இவனுக்கு தெரிஞ்சிருமோ. ஆனா பாருங்க, லட்சம் பேர் பார்க்கிற இடத்துல வாய் கூசாம பொய் சொல்லிட்டு மறுபடியும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டியோட அலையிறாங்களே அவங்க. கல் இறக்கின்ற போராட்டம் நடத்தணும், கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். இதே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்த பொழுது இதே கனிமொழி அம்மையாரும் பேசியிருக்கிறாங்க, இதே கன்னியாகுமரி தொகுதியில நின்று பேசியிருக்கிறாங்க. மாநிலத்தில் இந்த மாநிலம் முழுமைக்கும் இளம் விதவைகளினுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு, குறிப்பா தூத்துக்குடியில எண்ணி அதிகமாயிருச்சு. அதற்கு காரணம் டாஸ்மார்க். அதற்கு நீங்க வந்த ஆட்சிக்கு வந்தா கல் இறக்க அனுமதி தருவாங்களா? ஆ தருவோம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல எர்ணாவூர் ராமச்சந்திரன் ஒருத்தர், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அல்லக்கையா மாறுவதற்கு முன்னாடி கல் இறக்கின்ற போராட்டத்தை நாங்களே முன்னெடுப்போம், இப்ப மாறின பிறகு கல் விஷத்திற்கு நிகரானது. இந்த உண்மையிலேயே இவங்க எல்லாம் அரசியல்வாதியா இல்ல அறிவியல் அறிஞனானே தெரியல. ஏன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, கல்லு விஷத்திற்கு நிகரானது, கல்லு வந்து விஷத்திற்கு நிகரானது. சரி, விஷத்திற்கு நிகரானதுன்னா கல்லு குடிச்சுல செத்து இருக்கணும். இங்க எல்லாம் சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சுல சாகுறாங்க, கல்லு குடிச்சு ஒரு செத்ததாக ஒரு பதிவும் இல்லையே அப்படின்னு கேட்டா அதற்கு என்னென்ன காரணம்னா, அவர் அந்த ஒட்டப்பிடாரம் தொகுதியில நின்று இருக்கிறாரு. அவர் பெரிய கட்சி, தமிழகம் முழுமைக்கும் ஒரு கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுல நாம் தமிழர் கட்சின்னு ஒரு வேட்பாளர் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு ஒரு தேர்தலில் வாங்கிட்டாரு. அவரு இவரு கிருஷ்ணசாமி என்ன தெரியுமா வாங்கியிருக்கிறாரு? வெறும் ஆறாயிரத்தி முந்நூறு ஓட்டு. என்ன பிரச்சனைனா அந்த ஓட்டு தான் பிரச்சனை, ஓட்டப்பிடாரத்துல பிரச்சனை. ஏங்க, ஒரு ஓட்டு பிரச்சனைக்காக உனக்கு நீ சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியல, நீ மண்ணின் மக்களுக்கு நேர்மையா நிக்கல, நீ ஒன் சார்ந்த நீ சார்ந்து இருங்கிற அந்த சாதி மக்களுக்கு கூட நீ நேர்மையா நிக்க முடியல, அதனால உனக்கு ஓட்டு போடல.
இன்னும் நிறைய பேசலாம், ஆனா இதற்கு பிறகு நிறைய பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே எங்க நீங்க யாருக்கையும் நினைக்க வேண்டாம், நாம் தமிழர் கட்சி இவ்வளவு தூரம் வந்து போ போட்டி போடுது, தனிச்சே நிக்குது, பதினாறு வருஷம் நின்றுச்சு, அந்த தேர்தலில் வந்து இந்த முறை நாம் தமிழர் அதெல்லாம் பார்க்கலாம் வேண்டாம். அது மாதிரி நான் இந்த கூட்டத்துல நான் எதிராகவே பேசுறேன்னு கூட வச்சுக்கோங்க. நீங்க ஓட்டு போட போவதற்கு முன்னாடி நீங்க பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து விட்டு நீங்க வாக்கு செலுத்த போனீங்கன்னா உங்கள் வாக்கு நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு எந்த கட்சிக்கும் செலுத்த முடியாது. ஏன்னா இங்க கல்வித்தரம் எப்படி இருக்கு, இங்க மருத்துவம் எப்படி இருக்கு, கல்வி நிலையங்கள் எப்படி இருக்கு, மருத்துவ படிப்பு எப்படி இருக்கு, சூழல் எப்படி இருக்கு, இதற்கு எல்லாத்துக்கும் எதற்காக ஒருத்தர் போராடிக்கிட்டு இருக்கிறாரு. நாம கண்டுகிட்டாலும் கண்டு காட்டினாலும் வாக்கு செலுத்தினாலும் வாக்கு செலுத்தாவிட்டாலும் பதினாறு வருடமாக இந்த மண்ணின் மக்களினுடைய எதிர்காலத்தை மட்டுமே கணக்கில் கொண்டு வேறு எந்த தேர்தல் கணக்குகளையும் கணத்தில் கொள்ளாமல் பல்வேறு இடத்திலிருந்து பல கோடி ரூபாய் கூட்டணி என்று பேரம் பேசிய பொழுதும் என் மண்ணின் மக்களுக்கு உறுதியாக நேர்மையாக நிற்பேன். என்னுடைய வெற்றி சற்று தள்ளி போடலாம், தள்ளி போகலாம், ஆனால் என் மண்ணின் மக்களுக்கு நான் தெரிந்தே ஒரு துரோகத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதியாக களத்தில் இருக்கிறவர் தான் அண்ணன் சீமான். அண்ணன் சீமான் அவர்களினுடைய உறுதியான களத்திற்கு பின்னாடி தான் தம்பி சொன்ன மாதிரி எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க. தம்பி புகழேந்தி இருக்காப்புல இல்ல, இப்ப சொன்னார் எங்களை பத்தி எல்லாம், அவரை பத்தி ஒண்ணு சொல்றேன். தலைவர் பிரபாகரனை தவறாக ஒரு டிவியோடைய நெறியாளர் தொகுப்பாளர் பேசிட்டாரு. நம்ம என்ன செய்வோம், அவரை திட்டுவோம், முகநூல்ல திட்டுவோம். தம்பி நேரடியா அவருக்கே போனை போட்டு நீ வாடா உன்னை பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. விடிஞ்சா பொங்கல், முதல் நாள் இரவு, நானும் அந்த அங்கதான் தலைமையில தான் இருக்கிறேன். நள்ளிரவுல ரெண்டரை மணிக்கு தம்பியை மட்டும் அலேக்கா தூக்கி கொண்டு ஜெயில வச்சுட்டாங்க புகழ. என்னடா காலையில நம்ம கூட படுத்திருந்த தம்பியை காணாமே அப்படின்னா, சார் இது மாதிரி கைது பண்ணி கொண்டுட்டு வந்திருக்காங்க, என்ன வழக்குங்கன்னு. அவர் தலைவர் யாரோ தப்பா பேசிட்டாருன்னு தொலைபேசியில கூப்பிட்டு திட்டி இருக்கிறாரு, மிரட்டி இருக்கிறாரு, கொலை மிரட்டல் கொடுத்திருக்கிறாரு. அப்படிதான் இருக்கிறோம், அப்படிதான் இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் தங்களால் இயன்றதை இந்த இனத்திற்கும் இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் செய்து கொண்டே இருக்கிறோம். அது வெளியில் தெரிந்தாலும் வெளியில் தெரியாவிட்டாலும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான சேவையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதனாலதான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்கள் புலம்புறாங்க. நம்ம ஒரு பத்து கார்ல போய் படாடோபத்தோட ஒரு இடத்துல நின்னு ஒரு ஐம்பது பேரை கூட்டி நம்ம அரசியல் நடத்திருந்தோம்னா, ஏ இவன் பின்னாடி இத்தனை பேர் போடுறாங்கடா, இவனுக்கு இத்தனை வாக்கு விழும்டான்னு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நாம போவோம், பொறுப்பாளர்களை பார்ப்போம், அங்கங்க வாக்காளர்களை பார்ப்போம், பேசுவோம். ஆனா அவங்களுக்கு தெரியுது உண்மையை நோக்கி மக்கள் நடைபெற வந்திருக்காங்க, தொடர்றாங்க. அதுதான் அவங்களுக்கு நம்ம கார்ல போய் கேட்டா கூட போடாத வாக்கு இவங்க எங்க வர்றாங்க எப்படி கேட்கறாங்கன்னு தெரியாமலே இவங்களுக்கு இவ்வளவு வாக்கு விழுகுதேங்கிற பெரிய ஆச்சரியத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சிக்கி தவிக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பயத்திற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்லிட்டு நான் இந்த இதை முடிச்சுக்கிறேன். இப்ப நான் சொன்னேன் இல்லையா வழக்கு, இந்த வழக்கு வந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நீதிமன்றத்துக்கு வருது. நீதிமன்றத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி கொடுத்த வழக்கு, அந்த பொறுப்பாளர் தொடுத்திருக்கிறாரு வழக்கு அப்படின்னு பேரு. அந்த பேரு அந்த வழக்கை வந்து நீதியரசர் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டா ஒருவேளை அந்த வழக்குல தீர்ப்பு வந்தா நாம் தமிழர் கட்சியினுடைய பேரு வெளியில வரும். அதனால என்ன பண்றாங்க இந்த அரசு தரப்பு, நீதிபதி கிட்ட போய் சார் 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 அந்த வழக்கை மட்டும் விசாரணைக்கு எடுத்துக்காதீங்க, தயவு செய்து தள்ளுபடி பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இதே ஒத்த கருத்துடைய வழக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க, இந்த வழக்கை மட்டும் எடுத்து தள்ளுபடி பண்ணிட்டீங்கன்னா இந்த வழக்குல ஒருவேளை தமிழ் வழியில் குடமுழுக்கு என்ற தீர்ப்பு வந்தாலும் கூட அது நாம் தமிழர் கட்சி பெற்ற தீர்ப்பாக இருக்காது. தனி ஒரு மனிதன் பெற்ற தீர்ப்பாக இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி எங்களை வென்று இந்த தீர்ப்பை பெற்றுவிட்டது என்று வந்தால் எங்களுக்கு அவமானம். அதனால இந்த வழக்கை இந்த நீங்க எடுக்காதீங்க அப்படின்னு நீதிமன்றம் வரலையும் கெஞ்சுறாங்கன்னா நாம மக்கள் தளத்தில் வென்று விட்டோம் என்பதை இதை விட வேற எந்த எடுத்துக்காட்டாலும் சொல்ல முடியாது என்று சொல்லி, நீங்க உறுதியா இந்த அரியலூர் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெறோம். நீங்க அதை பத்தி எல்லாம் இருக்காங்க, அங்க போறாங்க இங்க போறாங்க, அணில் வந்துருச்சு குரங்கு வந்துருச்சு, எதுவும் இல்லை. அது அது போய் ஒண்டிடும். அணில் வந்தாலும் சரி குருவி வந்தாலும் சரி அது அது ஒண்டிடும். ஒரு பெரிய காட்டில் எல்லா மிருகங்களையும் துரத்தி எதிராக நின்று சண்டை போடுவது, விரட்டி கொண்டு அடிச்சு நின்று வெல்வது புலி மட்டும்தான். ஒரு காட்டில் வெற்றி புலி மட்டும் பெறுவது போல வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புலிக்கொடியை ஏந்தி இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெற்றி பெறும். தீவிரமாக களமாடுவோம். தந்த வாய்ப்புக்கு நன்றி. நாம் தமிழர்.